வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூணாம் தேதி. இன்று சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை. யமகண்ட காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி மாலை ஆறு இருபத்தி எட்டு வரை திருதியை, பின் சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் காலை பதினொன்று நாலு வரை மூலம் நட்சத்திரம், பின் பூராடம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை சித்த யோகம், பின் காலை பதினொன்று நாலு வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அரசு வழியில் சாதகமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். கலை சார்ந்த பணிகளில் அலட்சியத்துடன் செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் பகை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளின் வழியில் எதிர்பார்த்திருந்த காரியம் நிறைவேறும். பங்குதாரர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். புதிய கடன் விஷயத்தில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். இன்றைய நாள் மறதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நவீன பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். தடைகளை முறியடித்து நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தாமதங்கள் மாறும். இன்றைய நாள் கோபம் குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல் குறையும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபார பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மனதை உறுத்திய சில கவலைகள் மறையும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில தெளிவுகள் உண்டாகும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். வீடு மனை விற்பதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு தாயின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். வெளியூரிலிருந்து சாதகமான செய்தி கிடைக்கும். புத்திரர்கள் வழியில் சுப விரயங்கள் உண்டாகும். வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் சாதகமாக இருக்கும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பழைய நினைவுகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். இன்றைய நாள் ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதில் எதிர்காலம் சார்ந்த சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் சார்ந்த பயணங்கள் கைகூடி வரும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் செலவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். செயல்களில் அறிவாற்றல் வெளிப்படும். இன்றைய நாள் தெளிவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு வேலை ஆட்களிடம் சிறு சிறு விரயங்கள் உண்டாகும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. வாகன பயணங்களில் கவனம் இருப்பது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு ரசனை தன்மையில் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை நிறைவேற்றுவீர்கள். திடீர் பயணங்களால் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் நற்செயல் செய்யக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.